Eleventh standard old Tamil book பார்த்துட்டு வரோம். அற இலக்கியம் திருக்குறள் முதல் பகுதியில் வந்து அடக்கமுடைமை பார்த்தோம். இது இரண்டாவது ஒப்புரவறிதல். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. இதோட பொருளை நேரடியாக பார்த்தோம்னா, கைமாறு வேண்டா, கைமாறு கருதாம கடப்பாடு உதவி செய்யறதையே கடமையாக கொண்டு செயல்படும் மாறி மாட்டு, அதாவது மலைக்கு இந்த உலகம் என்ன கைமாறு செய்கிறது அப்படின்றது பொருள். அதுபோலவே பயன் கருதாம தொண்டுள்ளம் செய்கிற பெரியவர்கள் செய்கிற உதவிகளும் அது மாதிரி தான் அப்படின்னு நாம் இதோட பொருளை எடுத்துக்கணும். அதாவது நேரடியாக படிக்கும்போது ஒரு பொருளும் மறைமுகமாக வேற ஒரு பொருளையும் சொல்றதுனால இது வேற்றுப்பொருள் வைப்பு அணி. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு புத்தேல் உலகத்து மீண்டும் பெறலரிதே ஒப்புரவினல்ல பிற. இது மூன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்புரவின் சிறப்பு. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். இது ஒப்புரவறியார் இழிவு. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அதாவது உலக மக்களுக்கு உதவி செய்து வாழ்பவனுடைய செல்வம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள இருக்கிற பயன் தரும் கிணறு நீர் நிறைந்ததற்கு ஒப்பாகும். அதாவது அற்று அப்படின்னு வந்து இருக்குது. இது வந்து ஓமையணி. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் நயனுடையான் கண்படின். அதாவது செல்வம் நல்ல பண்பு உடையவனிடம் சென்று சேருதல் என்பது பயன்மரம் உள்ளூர் பழுத்ததை போன்றது. அனைவருக்கும் பயன்கூடிய பயன்படக்கூடிய மரம் வந்து பழுத்ததற்கு ஒப்பாகும். இதுவும் வந்து அற்று வந்திருக்கு. இதுவும் வந்து ஓமையணி. மருந்தாகி தப்பா மரத்தற்றார் செல்வம் பெருந்தகையான் கண்படின். அதாவது ஒப்புரவாகிய பெருந்தன்மை உடையவனிடத்தில் சேரும் செல்வமானது எதனை போன்றது அப்படின்னா எல்லா பகுதிகளும் மருந்தாக பயன்படும் ஒரு மரத்திற்கு ஒப்பானது. இப்போ இங்கவும் வந்து அற்று வந்திருக்கு. இதுவும் வந்து ஓமையணி.
இது மூன்று குறட்களும் வந்து ஒப்புரவாளனது செல்வம் பயன்படும் தன்மை. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சியவர். நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமைகளாகாவாறு. இந்த எட்டு ஒன்பது இந்த இரண்டு குறள்கள் வறுமையால் ஒப்புரவு ஒழித்தல் பாற்றன்று அப்படின்றது. அதாவது வறுமை வந்த காலத்திலும் ஒப்புரவு செய்பவர்கள் வந்து அந்த உதவி செய்யறதை வந்து விடமாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். வறுமையால் ஒப்புரவு ஒழித்தற் பாற்றன்று, ஒழித்தல் அன்றுன்னு வச்சுக்கோங்க. ஒப்புரவினால் வரும் கேடு எனின் அஃதொருவன் விற்று கொள்தக்கது உடைத்து. அதாவது ஒப்புரவு செய்யறதுனால ஒருத்தனுக்கு கேடு வருது அப்படின்னா அந்த கேட்டை அவன் எதை வித்தாச்சும் வாங்கிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதாவது உதவி செய்யறதுனால நாம கெட்டு போறோம் அப்படின்னா அது கெடுதலே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவினால் கெடுவது கேடன்று, கெடுவது கேடு இல்லை அப்படின்னு அர்த்தம், கேடன்று. குறள் ஒன் டூ த்ரீ வந்து ஒப்புரவின் சிறப்பு கூறப்பட்டது. நான்கு ஒப்புரவு அறிவார் இழிவு. அஞ்சு ஆறு ஏழு ஒப்புரவான் வந்து செல்வம் பயன்படும் தன்மை. எட்டு ஒன்பது வறுமையால் ஒப்புரவு ஒழித்தற் பாற்றன்று என்பது. பத்து ஒப்புரவினால் கெடுவது கேடன்று. கைமாறு எதிர்பார்த்து செய்யும் உதவி. கடப்பாடு கடமையாய் கொண்டு செயல்படல். மாரி அப்படின்னா மழையை தரும் மேகம். பயன் கருதாது பெய்யும் மழைக்கு உலகம் என்ன கைமாறு செய்கின்றது. ஆகவே தொண்டுள்ளம் கொண்டவர் செய்யும் உதவிகளும் பயனை எதிர்பார்ப்பதில்லை. எனவே வேற்றுப்பொருள் வைப்பணி மறைந்து வந்தது. கைமாறு வேண்டா கடப்பாடு என்னும் பொது பொருளை மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு என்ற சிறப்பு பொருள் எடுத்து காட்டுவதால் வேற்றுப்பொருள் வைப்பணி எனலாம். தாளாற்றி அப்படின்னா மிக்க முயற்சி செய்து. தந்த ஈட்டிய தக்கார்க்கு தகுந்தவர்க்கு வேளாண்மைன உதவி. புத்தேல் உலகம் இன்ப செழிப்புடையதாக கருதப்படும் தேவர் உலகத்தும். ஈண்டும் அப்படின்னா இவ்வுலகத்தும். ஒப்புரவின் ஒப்புரவை காட்டிலும் நல்ல பிற நல்லனவாக பிற செயல்கள். ஒத்தது அப்படின்னா உலக நடையறிந்து அதற்கிசைய செய்வது. செத்தாருள் வைக்கப்படும் இறந்தாருள் ஒருவனாக கருதப்படுவான். ஊருணி அப்படின்னா ஊர் மக்கள் உண்ணும் நீர்க்குளம். உலகு அவாம் உலக நடையை விரும்பி செய்யும். திரு செல்வம் அற்று போலும் பயன் மரம் பயன்படும் மரம் உள்ளூர் ஊர் நடுவே. நயனுடையான் நல்ல உள்ளமுடையவன் ஒப்புரவாளன். மருந்தாகி மருந்தாய் தப்பா தப்பாத மரத்தற்று மரத்தை ஒப்பது. அற்று வந்து ஓம உருபு. இடம் செல்வம் இடனில் பருவம் வறுமையுற்ற காலம். ஒல்கார் தளரார் கடன் முறைமை காட்சியவர் அறிவுடையார்.
நயனுடையான் ஒப்புரவாளன் நல் கூர்ந்தனாதல் வறுமை வாய்ப்படுதல். செய்யும் நீர செய்யும் தன்மையுடைய ஒப்புரவுகளை செய்யாது செய்யப்பெறாது செய்ய வேண்டியவற்றை செய்யாது இருத்தலே ஒப்புரவாளனுக்கு நற்கூர்தலாகும். அவன் துய்க்க வேண்டியவற்றை துய்க்காமல் இருப்பது நல்கூர்தல் அன்று என்பதாம். கேடு அப்படின்னா பொருள் கேடு, கொள்தக்கது கொல்லத்தக்கது. வேண்டா கடப்பாடு, அதாவது வேண்டாத அப்படி வரணும். ஈறு கெட்டிருக்கு, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உலகு இடவாகு பெயர். இந்த இடத்துல உலகு அப்படின்றது உலக குறிக்காம உலகத்தில் உள்ள மக்களை குறித்ததுனால இது இடவாகு பெயர். தந்த பொருள் தந்த பெயரெச்சம். பொருட்டு குறிப்பு வினைமுற்று. நல்ல பலவின்பால் வினையாளனையும் பெயர். பெறல் தொழிற்பெயர். ஈண்டும் உம்மை என்னும் பெயர். ரெண்டையும் வருது அப்படின்னா இப்போ தாயும் சேயும் அப்படின்னு வருது அப்படின்னா இப்போ வந்து இந்த இம் எத்தனை வருது? ஒன்று ரெண்டு. இப்போ என்ன முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து எண்ணும்மை வரும். அறிவான் வாழ்வான் வினையாளனையும் பெயர்கள். மற்றையான் வந்து குறிப்பு வினையாளனையும் பெயர். பேரறிவு பண்பு தொகை. இந்த குறள் ஐந்தாவது குறளும் ஆறாவது குறளும் ஏழாவது குறள் கூட இது மூன்றுமே வந்து ஓமை அணி தான் வரும். அவாம் அவாவும் செய்யும் என்னும் எச்சம். ஊருணினா காரண பெயர். பயன் மரம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது பயனை தரும் மரம், ஐ மறைஞ்சு வந்திருக்கு, தரும், அதனால பயனை தரும் மரம். உள்ளூர் ஊருள் என்பது முன்பின்னாக தொக்க ஆறாம் வேற்றுமை தொகை. தப்பா மரம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், தப்பாத மரம். பெருந்தகை பண்புத்தொகை. கடனறி காட்சி வினைத்தொகை. ஒல்கார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். இல் பருவம் பண்புத்தொகை. ஆதல் வந்து தொழிற்பெயர். நீர பலவின்பால் பெயர். நீர்மை பகுதி. செய்யும் அப்படின்னா செய்யும் என்பதன் தொகுத்தல் விகாரம். கேடு கோள் இதெல்லாம் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இது எப்படி இருக்கணும்? கேடு கொள்ளுன்னு இருக்கணும். முதல் எழுத்து வந்து நெட்டெழுத்தா மாறி வந்திருக்கிறதுனால இது முதல்நிலை திரிந்து வந்திருக்கு. அதை இப்போ முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். Thank you.